அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லிங்கக்கனி, திருநெல்வேலி மாவட்டம். நடந்து முடிந்த UGTRB தேர்வில் தமிழ் பட்டதாரி ஆசிரியராக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன். என்னுடைய ரேங்க் பார்த்திங்கன்னா மாநில அளவில் 132வது ரேங்கில் இருக்கேன். என்னுடைய இந்த வெற்றிக்கு காரணம் ஐயா இனியக்கண்ணன் அவர்கள் தான். நான் வள்ளுவர் வாசக வட்டம் சேலம், அங்கே தான் நான் படித்தேன், இணைய வழியில் படித்தேன். நான் தேர்ந்தெடுத்த இந்த படிப்பில் இவ்வளோ பெரிய வெற்றியை எனக்கு கிடைக்க செஞ்சது ஐயா இனியக்கண்ணன் அவர்கள் தான். ஏன்னா நான் இந்த வகுப்பில் சேரதுக்கு முன்னாடி அடிப்படை தமிழறிவு மட்டும்தான் எனக்கு இருந்தது. இலக்கியங்களோ இலக்கணங்களோ இதை பற்றின மிகப்பெரிய தெளிவான அறிவு எதுவுமே எனக்கு கிடையாது. ஏன்னா நான் படித்தது தொலைதூர கல்வி வழியாக தான். அந்த அன்னைக்கு பரீட்சை எழுதணும், அவ்வளோதான். அதை பற்றின ஒரு தெளிவான விளக்கமோ அதை பற்றின அடிப்படை அறிவோ எனக்கு கிடையாது. ஐயா வகுப்பில் நான் என்னைக்கு சேர்ந்தேனோ அன்னையிலிருந்து தமிழில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குதா, இலக்கணங்கள் இவ்வளோ விரிவாக இருக்குதா, இலக்கியங்கள் இவ்வளோ விரிவாக இருக்குதா அப்படின்னு ஒவ்வொரு இலக்கிய வரலாறையும் காலம் காலமாக பிரித்து பிரித்து ஐயா அவர்கள் தெளிவாக வகுப்பில் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் வகுப்பில் அந்த நம் நண்பர்களோட கலந்துரையாடல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்ச விஷயங்களை அத்தனை பேரும் அந்த வகுப்பில் மிக தெளிவாக நமக்கு சொல்லுவாங்க. ஐயா அவர்களும் நம்ம ஒவ்வொரு தடவையும் சோர்ந்து போகும் பொழுதும் எப்படி எப்படி படிக்கணும், நம்ம எப்படி படிச்சாச்சுன்னா நம்ம வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத மிக தெளிவாக சொல்லுவாங்க. நான் வகுப்பில் சேரும் பொழுதே ஐயா சொல்லுவாங்க, ஏம்மா நீ கண்டிப்பாக இந்த தேர்வில் நீ ஒரு தமிழ் பட்டதாரி ஆசிரியை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேணும்னு சொல்லுவாங்க. நான் அப்படியே இருந்திருந்தா கூட எனக்கு இந்த அளவுக்கு கல்வி அறிவே வந்திருக்காது. தமிழை பற்றின அறிவு எனக்கு அவ்வளோ வந்திருக்கும்னு நான் எதிர்பார்த்திருக்க கூட முடியாது. ஐயா அவர்கள் எனக்கு ஒரு தூண்டுகோலாக இருந்து இந்த வெற்றியை எப்படியும் நீ அடைஞ்சே தீரணுமா அப்படின்னு ஒவ்வொரு முறையிலையும் வகுப்புல நிறைய கலந்துரையாடலில் சொல்லுவாங்க. அதே மாதிரி கிளாஸ் ஒவ்வொரு யூனிட் முடிக்கும் பொழுதும் ஐயா ஒவ்வொரு தேர்வு வைப்பாங்க. அது மிக பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு தேர்வும் மிக கடினமான கேள்விகளாக இருக்கும். ஈஸியாக போய் தொல்காப்பியம் அப்படின்னுலாம் கேள்வி வந்து சாதாரணமாகவே இருக்காது. தொல்காப்பியத்துக்குள்ளே என்ன இருக்குது, அந்த சங்க இலக்கியத்துக்கு உள்ள என்ன இருக்குங்கிறத வினாவை ரொம்ப தெளிவாக எடுப்பாங்க. அப்போ அப்படி நம்ம ரொம்ப டீப்பாக படித்த மாதிரியே இருந்தது, ரொம்ப பயமாகவும் இருந்தது, இவ்வளோ படிக்கணுமா அப்படியெல்லாம் என் மனசுக்கு தோணி இருக்கு. ஆனால் அதை ஒவ்வொரு வகையும் பிரித்து பிரித்து படிக்க வச்சு இந்த அளவுக்கு எங்களை தேர்வில் வெற்றியடைய வச்சுருக்காங்கன்னா ஐயா அவர்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றியை சொல்லியே ஆகணும். நீங்கள் நினைக்கலாம் நான் நிறைய புத்தகங்கள் படிச்சிருப்பேன் அப்படிலாம் நீங்கள் நினைக்க தேவையில்லை. ஐயாவோட மெட்டீரியலும் அவங்களோட வழிகாட்டுதலும் மட்டும்தான் நான் இது வரைக்கும் நான் படித்தது. இந்த உண்மையை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லியே ஆகணும். நிறைய இலக்கிய வரலாறு சொல்லுவாங்க, நிறைய புத்தகங்கள் ஐயா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நான் எந்த புத்தகமுமே வாங்கி படிக்கலை.
எனக்கு வழிகாட்டி அவங்க ஐயா கொடுத்த மெட்டீரியலும் ஐயாவோட வகுப்பும் எங்கள் நண்பர்களோட கலந்துரையாடலும் தான். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் வச்சாங்க. திரும்ப திரும்ப அந்த கொஷின்ஸ் எல்லாம் நிறைய வச்சாங்க. என்னால் அட்டன் பண்ண முடியலனாலும் ஐயா கொடுத்த அறிவு எனக்கு அப்பவுமே இருந்தது. எல்லாரும் தேர்வு எழுதிட்டு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமாக இருந்ததுன்னு சொன்னாங்க. எனக்கும் மிக கடினமாக தான் இருந்தது. ஆனால் ஐயாட்ட நான் ஃபோன் பண்ணி பேசும்பொழுது, ஐயா ரொம்ப கடினமாக இருந்தது ஐயா அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நீ ஜெயிச்சிட்டம்மா, நீ 100 மார்க் எடுப்ப அப்படின்னு ஐயா சொன்னாங்க. ஐயா வார்த்தையே எனக்கு மிகப்பெரிய தெய்வ வாக்காக தான் அமைஞ்சுது. நான் இப்போ 99 மார்க் எடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஐயா வந்து எனக்கு ஒரு கடவுள் மாதிரி தான். ஏன்னா ஒவ்வொரு கடினமான பாடத்தை கூட மிக எளிமையாக என்னை படிக்க வச்சு இன்னைக்கு வந்து வெற்றி அடைய வச்சுருக்காங்கன்னா என்னுடைய நன்றியே காலம் காலமாக நான் ஐயாவுக்கு கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி எங்கள் ஐயாவுக்கு சேர்ந்த பெருமை என்ன அப்படின்னா, மாநில அளவில் முதல் மார்க் எடுத்த ஐயா செல்வராஜ் என்னுடைய சகோதரர், அவங்க மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுத்துருக்காங்க. அது எங்களுக்கு கிடைச்ச மகிழ்ச்சி. அவர் எங்களுடைய சகோதரராகவே நாங்கள் நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய சகோதரிகள், நண்பர்கள்லாம் நிறைய பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இது எங்கள் ஐயாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. அது மட்டும் இல்லாமல் இந்நேரத்தில் வந்து இதை வந்து முழுமையாக இந்த வள்ளுவர் வாசக வட்டத்தை முழுமையாக இயக்கி கொண்டு போனவங்க வந்து நம்ம ஐயாவோட மனைவி வள்ளுவர் வாசக வட்ட நிறுவனர் சர்மிளா அம்மாவும் இதில் அவங்களுக்கு முக்கியமான பங்கு இருக்குது. அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நேரத்தில் என்னுடைய வெற்றிக்கு காரணமான ஐயா இனியக்கண்ணன் அவர்களுக்கு மிக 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 தாழ்மையான நட்பு கடனோட கலந்த நன்றியை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க ஐயா. நன்றி.
வணக்கம். எனது பெயர் விமலா. எனது ஊர் மன்னார்குடி. நான் கடந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்ற BTBRTE Tamil தேர்வில் மாநில அளவில் 181ஆம் இடம் பிடித்து பட்டதாரி ஆசிரியையாக தேர்வாகியுள்ளேன். எனது பதிவெண் 1800 287. நான் கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் சேலம் Valluvar Vasagar Vattam ஐயா இனியக்கண்ணன் அவர்களிடம் பயின்று வருகிறேன். ஐயா இனியக்கண்ணன் அவர்கள் எனக்கு மிகுந்த உற்சாகம் அளித்து இத்தேர்வில் நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவாய் என்று நம்பிக்கை அளித்து என்னை படிக்க வைத்தார். இத்தேர்வில் வெற்றி பெற்று நான் இன்று பட்டதாரி ஆசிரியையாக உருவெடுத்துள்ளேன். ஐயா அவர்களுக்கு எனது நன்றியை உரித்தாக்குகிறேன். ஐயா அவர்கள் எங்களை படிக்க வைக்கும் விதம் மிகுந்த வித்தியாசமாக இருக்கும். எப்படி என்றால், தேர்வு என்று சொல்லுவார். தேர்விற்கு 2 நாட்கள் முன்பாகவே எங்கள் ஒவ்வொருவரையும் 10 10 கேள்விகள் எழுப்பி மற்றவர்களை விடையளிக்கச் செய்வார். அவ்வாறு செய்யும் பொழுது எனக்கு ஒன்று தெளிவாக புரிந்தது, அந்த பாடப்பிரிவில் நமக்கு ஒரு தெளிவான அறிவு கிடைக்கும் என்று. இவ்வாறு எங்களை படிக்க வைத்து 100 மதிப்பெண்களுக்கு 90 மதிப்பெண்கள் குறையாமல் எடுத்தால் நீங்கள் கண்டிப்பாக இவ்வருடம் ஆசிரியர் பணியில் அமர்வீர்கள் என்று உற்சாகமூட்டி எங்களை படிக்க வைத்தார். அவ்வாறே நாங்களும் படித்து தேர்வில் வெற்றி பெற்று இன்று பட்டதாரி ஆசிரியையாக உருவெடுத்துள்ளோம்.
இவ்வெற்றி ஐயா இனியக்கண்ணன் அவர்களை சேரும். அவருக்கு எனது நன்றியை உரித்தாக்குகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் தான் நரேஷ்குமார். நடந்து முடிந்த பிடி பிஆர்டி எக்ஸாமில் மாநில அளவில் 104வது இடத்தை பெற்றுள்ளேன். என்னுடைய பதிவு எண் 122010301. நான் வள்ளுவர் வாசகர் வட்டத்தில் சேர்ந்து படித்தேன். ஐயா அவர்கள் தேர்வுக்கு முன்பாக 3 மாத காலமாக கூகுள் மீட் வகுப்பு வைத்தார்கள். அதைத் தொடர்ந்து கூகுள் மீட் டெஸ்ட் எழுதினோம். இந்த டெஸ்ட்டு முடிஞ்ச பிறகு கொஷின் பேப்பர் டிஸ்கஸ் பண்ணோம். இது மாதிரி ஐயா பலதரப்பட்ட வழிகளில் எங்களுக்கு அறிவுரை கூறியும் ஆலோசனைகளை அளித்தும் இந்த வெற்றியை எங்களுக்கு ஈட்டி தந்திருக்கிறார்கள். அதனால் ஐயா அவர்களுக்கும் நிறுவனர் ஷர்மிளா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் எஸ். சங்கர். கடந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்ற UGTRB நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்று வெற்றி பெற்றுள்ளேன். சேலம் Valluvar Vasagar Vattam ஆசிரியர் ஐயா இனிய கண்ணன் அவர்களிடம் இந்த UGTRB நியமனத் தேர்விற்கான பயிற்சி வகுப்பில் சேர்ந்தேன். அதன் பயனாக இந்த தேர்வில் வெற்றி பெற்றிருக்கிறேன் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்கள் இந்த UGTRB நியமன தேர்விற்கான பாடத்திட்டம் முழுமையையும் மிக குறுகிய காலத்தில் வகுப்பாக எடுத்து அவ்வப்போது அவற்றில் தேர்வையும் வைத்து இந்த தேர்வில் வெற்றி பெற வைத்திருக்கிறார். அதுதான் உண்மை. மிக கடினமான வினாக்களவே அவர் கொடுத்தார். அவர் ஏறக்குறைய ஒரு 4000 வினாக்களை தேர்வுகளாக வச்சுருக்காரு. அந்த தேர்வுகளில் பார்த்திங்கன்னா எல்லா வினாக்களுமே மேக்சிமம் அதிகபட்சம் கடுமையான வினாக்களாக தான் இருக்கும். அந்த வினாக்கள் எல்லாமே மிக பயனுள்ள வகையில் இருந்தது. இன்னும் சொல்லணும்னா நம்ம இந்த UGTRB கூட வினாத்தாள் மிக கடினமானதாக இருந்தது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த அளவுக்கு அவரும் கடுமையான வினாக்களை கொடுத்தார் தேர்வில். அந்த தேர்வு வினாக்களையும் திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணுறதுக்கும் ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தார். இன்னொன்று, இந்த குரூப் டிஸ்கஷன் பண்ணுற அளவுக்கு கூட கூகுள் மீட்டில் எங்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து இந்த தேர்வில் வெற்றி பெற வைத்தார். குறிப்பாக சிலபஸை தாண்டி பள்ளி பாட புத்தகங்களையும் 8th 6th 10th வரைக்கும் அந்த பாட புத்தகங்களையும் அந்த குறிப்பிட்ட டைமில் நடத்தி முடித்து அதில் இருக்கிற வினாக்களையும் கொடுத்து இந்த தேர்வில் வெற்றி பெற வைத்திருக்கிறார். அவருடைய அந்த கற்பித்தல் திறனில் முக்கியமானது என்னென்னா, பயிற்சி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஒவ்வொரு தேர்வையும் நீங்கள் தேர்வாக மட்டும் பார்க்கக்கூடாது, அதற்கான பயிற்சியையும் நீங்கள் எடுத்துக்கணும். தொடர்ந்து வினாக்கள் பயிற்சி தான் உங்களுக்கு தேர்வில் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி அவர் நேரம் தவறாமை அப்படிங்கிறது அவர்கிட்ட பிடிச்ச விஷயம். இந்த டைம் கிளாஸு அப்படின்னா அந்த டைம் கரெக்டாக போட்டுருவார். அதே மாதிரி இந்த டைமுக்கு தேர்வு அப்படின்னு சொன்னால் அதுக்கான லிங்கை அந்த டைமுக்குள்ளே கொடுத்துருவார். அந்த டைமுக்குள்ளே இந்த தேர்வையும் முடித்து திரும்ப அந்த வினாக்களையும் ஒரு தடவை குரூப் டிஸ்கஷனில் அதை பற்றி பேசி சரியான விளக்கத்தையும் கொடுப்பார். அதனால் இந்த தேர்வில் நாங்கள் வெற்றி பெற்றோம் அப்படிங்கிறத மிக்க மகிழ்ச்சியோடு ஐயா இனியகண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னுடைய பெயர் டி முத்துராஜா. என்னுடைய ரோல் நம்பர் 114020184. நான் கடந்த பிப்ரவரி மாதம் நடந்த UGTRB தேர்வில் தமிழ் பாடப்பிரிவில் தேர்வாயிருக்கேன். நான் படித்தது சேலம் Valluvar Vasagar Vattam ஐயா திரு இனியகண்ணன் அவர்கள்ட்ட தான் படித்தேன். நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால என்னால் நேரடி வகுப்பில் கலந்துக்க முடியலை. அப்படிங்கிறனால ஆன்லைன் கிளாஸ் எங்கேயாவது நடக்குமா அப்படிங்கிற தேடி பார்க்கும்போது ஐயா ஆன்லைனில் கிளாஸ் எடுக்கிறத கேள்விப்பட்டு அவர்கிட்ட ஜாயின் பண்ணேன். ஆரம்பத்தில் வந்து திங்கள், புதன், வெள்ளி அப்படிங்கிற அடிப்படையில் 3 வாரத்துக்கு 3 நாள் கிளாஸ் போட்டாங்க. தேர்வு நெருங்க நெருங்க டெய்லியுமே கிளாஸ் போட்டு எங்களுக்கு சிறப்பாக பயிற்சி அளித்தாங்க. மற்ற கோச்சிங் சென்டரை கம்பேர் பண்ணும்போது நம்ம Valluvar Vasagar Vattam எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னா, ஐயா வந்து எத்தனை தேர்வுகள் வச்சாலும் இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு வினா கூட ரிப்பீட் ஆகாது. அந்தளவுக்கு நாங்கள் படிக்கிறத விட அவங்க டெய்லி படித்து இதுக்கு முன்னாடி கேட்கப்படாத வினாவாக கேட்பாங்க. அப்போ ஒவ்வொரு முறையும் நமக்கு தேர்வு வந்து புதிதாக இருக்கும். ஏற்கனவே படித்ததை லைட்டாக ரிவிஷன் பண்ணிட்டு போயிடலாம், போனால் எக்ஸாம் எழுதிடலாம் அப்படின்னு போனோம்னா ஐயாவுடைய தேர்வை நம்ம எழுத முடியாது. அந்தளவுக்கு ஒவ்வொரு தேர்வும் வந்து புதுசு புதுசாக தான் கொஷின்ஸ் ரெடி பண்ணுவாங்க. அந்தளவுக்கு அவருடைய ஐயா பயிற்சி சிறப்பாக இருந்தது. எங்களுடைய இந்த வெற்றிக்கு வந்து ஐயாவோட கடின உழைப்பு தான் காரணம். அவர் இல்லைன்னா என்னால் அந்த வெற்றியை பெற்றிருக்க முடியாது. ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். நன்றிங்க ஐயா.